அமெரிக்கா இன்னும் எங்க கிட்ட வர்த்தகம் செய்யுதுஇந்தியா மீதான வரி எல்லாம் நாடகம்-புதின் தாக்கு. ரஷ்ய கச்சா எண்ணெய் வாங்குவதாக இந்தியா மீது அமெரிக்கா அதிக வரி விதித்துள்ளது. இதற்கிடையே இந்தியாவுக்கு ஆதரவாக வந்துள்ள ரஷ்ய அதிபர் புதின், அமெரிக்காவுக்கும் டிரம்ப் நிர்வாகத்திற்கும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த கூடுதல் வரி அமெரிக்காவுக்கே பாதகமாக அமையும் என குறிப்பிட்ட அவர், அமெரிக்கா கூட ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து சில பொருட்களை வாங்கி வருவதாக குறிப்பிட்டார். ரஷ்ய எண்ணெயை வாங்குவதாக சொல்லி இந்தியா மீது டிரம்ப் ஐம்பது சதவீத வரிகளை விதித்தார். இது இரு நாட்டு உறவை மிக கடுமையாக பாதித்துள்ளது. ஏற்கனவே டிரம்பின் இந்த நடவடிக்கையை இந்தியா விமர்சித்துள்ளது. இதற்கிடையே இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்ய அதிபர் புதின் குரல் கொடுத்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கும் நிலையில் அதை குறைத்துக் கொள்ளுமாறு டிரம்ப் நிர்வாகம் அழுத்தம் கொடுப்பது குறித்து கடுமையாக விமர்சித்துள்ளார். இது அமெரிக்காவுக்கே பாதகமாக அமையும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். தெற்கு ரஷ்யாவின் சோச்சி நகரில் நடைபெற்ற வால்டாய் விவாத மன்றத்தில் பேசிய புதின், ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் மீது அதிக வரி விதித்தால் சர்வதேச அளவில் எரிசக்தி விலைகள் உயரும் என்றும், இதனால் அமெரிக்க மத்திய வங்கி வட்டி விகிதங்களை அதிகமாக வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் தெரிவித்தார். இது அமெரிக்க பொருளாதாரத்தை பாதிக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். மேலும் புதின் இந்த டிசம்பர் மாதம் இந்தியா வரும் சூழலில் அது தொடர்பாக ஆர்வமாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் அவர், கச்சா எண்ணெய் இறக்குமதி காரணமாக இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே உள்ள வர்த்தக சமநிலையின்மையை குறைக்க நடவடிக்கைகள் எடுக்குமாறும் தனது அரசுக்கு உத்தரவிட்டுள்ளார். அவர் மேலும் பேசுகையில், இந்தியாவுடன் நமக்கு ஒருபோதும் எந்த பிரச்னையும் இருந்ததில்லை. ஒருபோதும் பிரச்னை இருந்ததே இல்லை. வெளியிலிருந்து வரும் அழுத்தங்களுக்கு இந்தியா அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியா மிகச் சிறந்த நாடு. இந்தியாவை அவமதிக்க இந்தியர்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அத்தகைய நடவடிக்கையை எடுக்க விடமாட்டார். ரஷ்ய எரிசக்தியை இந்தியா வாங்குவதை நிறுத்தினால் ஒன்பது பில்லியன் முதல் பத்து பில்லியன் டாலர் வரை இழப்புகள் ஏற்படும். இந்தியா போன்ற நாட்டின் மக்கள் அரசியல் தலைமை எடுக்கும் முடிவுகளை உன்னிப்பாக கண்காணிப்பார்கள். எனவே இதுபோன்ற அவமதிப்பு நடவடிக்கையை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். பிரதமர் மோடியை எனக்கு தெரியும். அவர் ஒருபோதும் இத்தகைய நடவடிக்கைகளை எடுக்க மாட்டார். மேலும் அமெரிக்காவின் வரிகள் பயனற்றதாகவே முடியும். அமெரிக்காவின் தற்காலிக வரிகள் காரணமாக இந்தியாவுக்கு ஏற்படும் இழப்புகள் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெயால் சமப்படுத்தப்படும். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக சமநிலையின்மையை போக்க இந்தியாவிடமிருந்து அதிக விவசாய பொருட்கள் மற்றும் மருந்துகளை வாங்குவது குறித்து ஆலோசித்து வருகிறோம். ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்க வேண்டாம் என இந்தியாவுக்கு அமெரிக்கா பிரஷர் போடுகிறது. ஆனால் அமெரிக்க அணுமின் நிலையங்களுக்கு தேவையான எரிபொருள் ரஷ்யாவிலிருந்தே செல்கிறது. அமெரிக்காவுக்கு தேவையான யுரேனியம் எங்கள் நாட்டிலிருந்தே செல்கிறது என்றார்.